ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் ஜெப மாதம் டிசம்பர் மாதம் ஜெப மாதம். இந்த மாதத்துல கூட இன்னைக்கு 4வது நாள். இன்றைக்கு நாம ஒரு காரியத்துக்காக நாம் மன்னித்து ஜெபிக்க போகிறோம். ஆதார வசனமாக அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். இங்கே பேதுரு மாயவித்தைக்காரனாக சீமோனை கடிந்து கொள்ளுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அந்த பேதுரு நாட்கள், அதாவது அப்போஸ்தலர் நாட்களிலே பெந்தெகோஸ்து நாளிலே பேதுரு எவர்கள் மேலே கைகளை வைத்தாரோ அவர்கள் எல்லாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டார்கள். பேதுரு பிரசங்கித்த போது 3000 5000 பேர் ரட்சிக்கப்பட்டு அனுதினமும் அவர்கள் சபையிலே சேர்த்து கொண்டு வந்த அந்த நாட்களிலே, பெந்தெகோஸ்து நாட்களிலே யார் மேலெல்லாம் அப்போ பேதுரு கையை வைக்கிறாரோ அவங்களாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டார்கள். அன்றைய நாட்களிலே, அப்போஸ்தலர் நாட்களிலே பலத்த அற்புதங்களும் அடையாளங்களும் கர்த்தருடைய பலத்த செய்கைகளும் வெளிப்பட்ட அந்த நாட்களிலே மாய வித்தைக்காரனாகி இந்த சீமோன் அவன் பேதுரு கிட்ட கேட்கிறான், நானும் இது மாதிரி கையை வைக்கும்பொழுது, நானும் மனுஷன் மேல கையை வைக்கும்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த வல்லமை எனக்கு வேண்டும், அப்படிப்பட்ட வரம் எனக்கு வேண்டும், அந்த அதிகாரத்தை நீர் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு கிட்ட சொல்லுகிறது ஒரு காரியத்தை நான் பார்க்கிறோம். அப்ப பேதுரு கடிந்து கொள்ளுகிறார், நீ உன்னுடைய பாவத்தின் துர்க்குணத்தை விட்டு நீ மனம் திரும்பி தேவனிடத்துல வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர் நிச்சயமா தருவார். உன் துர்க்குணத்தை விட்டு, உன் பொல்லாத வழியை விட்டு, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நீ செய்து கொண்டிருக்கிறார், அந்த காரியத்தை விட்டு நீ மனம் திரும்பினால், மனம் திரும்புவது மாத்திரம் இல்லை, தேவனிடத்துல நீ வேண்டிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் இப்படிப்பட்ட வரங்களை வல்லமையை கொடுக்க அவர் வல்லமையுடைய தேவனா இருக்கிறார் என்று சொல்லி அவர் கடிந்து கொள்ளுகிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம கூட சில பேரை பார்த்து, அதாவது துர்க்குணம் அப்படின்னா அதுல எதெல்லாம் உள்ள அடக்கும்னா, இப்போ நம்ம போறாம படுற காரியங்கள், பொறாம, பேராசை, கோபம், துரோகம், இதெல்லாம் தான் அந்த துர்க்குணத்துல உள்ள அடங்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட சுபாவங்கள் நமக்குள்ள இருக்கும் என்றால், சில வேளைகளை பார்த்து இந்த பேதுருவை பார்த்து இந்த மாய வித்தைக்காரன் பொறாமப்பட்டது போல, ஐயோ அவனுக்கு இருக்கிற வரம் எனக்கு வேணும், அவனுக்கு இருக்கிற ஜெப வரம் எனக்கு வேணும், அவனுக்கு இருக்கிற தாளந்து எனக்கு வேணும், அவனுக்கு இருக்கிற ஆத்துமாக்கள் எனக்கு வேணும், அவனை போல நானும் சபையை கட்டணும், அவனை போல நானும் பெரிய ஆளா மாறணும் அப்படின்னு பொறாமை கொண்டு பேராசையினால சில பேர் என்ன செய்யற, ஊழியம் செய்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட துர்க்குணத்தை விட்டு நம்ம மனம் திரும்ப வேண்டும். இன்றைக்கு இந்த காரியம் நம்முடைய உள்ளத்திலே இருக்கும் என்றால், இந்த துர்க்குணம், இந்த பொறாமை, இந்த கோபம், இந்த துரோகம், இந்த பேராசை, இது நமக்குள்ள இருக்கும் என்றால் இன்றைக்கு நம்ம மன்னிக்கு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் நமக்கு என்ன செய்றாரு? பரிசுத்த ஆவியை கொடுக்கிறார், வரங்களை கொடுக்கிறார், வல்லமைகளை கொடுக்கிறார். நம் மூலமாய் அற்புதங்கள் நடக்கும், அடையாளங்கள் நடக்கும், கர்த்தருடைய பலத்த செய்கைகள் நம் மூலமாய் வெளிப்படும். அல்லேலூயா. நம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோமாக. இந்த துர்க்குணம் மாறும்படியாய் நம்ம கடைசி நாட்கள்ல வந்துட்டோம், கடைசி மாதத்துல வந்துட்டோம். அடுத்த வருஷத்துல ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும்னா இந்த நாட்களிலே நாம் மன்னித்து நம்மை சுத்திகரித்து விட வேண்டிய காரியங்களை விட்டு விட்டு களைந்து போட வேண்டிய காரியங்களை நம்முடைய உள்ளத்திலிருந்து எடுத்து போட்டு தேவனிடத்துல மன்னிப்பு வேண்டி நம்ம ஜெபிக்கும் பொழுது, வேண்டுதல் செய்யும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்ம என்ன கேட்கிறோமோ அதை தருகிற தேவனாய் இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலே கூட தகப்பனே மன்னிப்பு வேண்டிய ஆண்டவரே, எங்கள்கிட்ட காணப்படுகிற அந்த துர்க்குணம் ஆண்டவரே, அந்த துர்க்குணம் ஆண்டவரே கர்த்தாவே எங்களை விட்டு நீங்கும்படியாய் இந்த வேளையில் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த மாய வித்தைக்காரனாகிய சீமோன் ஆண்டவரே அந்த பாவ கசப்பான அந்த பாவ கட்டில கசப்பான பிச்சிலும் அகப்பட்டிருந்தது போல இன்றைக்கு நாங்கள் துர்க்குணத்தினாலும் பொறாமையினாலும் ஆண்டவரே கோபத்தினாலும் ஆண்டவரே பேராசையினாலும் ஆண்டவரே அந்த காரியங்களை நாங்கள் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அதிலிருந்து நாங்கள் வெளியே வர எங்களுக்கு நீர் கிருபை பாராட்டுங்க ராஜா. ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் பாவங்களை அறிக்கை செய்யும் பொழுது பாவங்களை மன்னித்து ஆண்டவரே உம்முடைய இரக்கம் எங்களுக்கு கிடைக்கும் என்று வேதத்தில் நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பொறாமையோ எலும்புருக்கி என்று வேதம் சொல்லுகிறது ராஜா. அதற்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார்? பொறாமைக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார் என்று வேதம் சொல்லுகிறது தகப்பனே. அப்படியாய் நாங்களும் பொறாமை கொள்ளாதபடி மற்றவர்களை பார்த்து அவர்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதங்கள் நன்மைகள் அவங்களுக்கு இருக்கிற தாளந்துகளை பார்த்து அப்பா நாங்கள் பொறாமை கொள்ளாதபடி பேராசைப்படாதபடி ராஜா பணத்தினால எந்த காரியத்தையும் நாங்கள் வாங்கலாம் அப்படின்ற அப்பா அந்த துர்க்குணம் எங்களிடத்தில் இராதபடி ராஜா எதையும் ஆண்டவரே எங்களிடத்தில் இருக்கிற ஆண்டவரே கெட்ட காரியங்களை பொல்லாத வழிகளை தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அறிக்கை செய்து அவைகளை விட்டுவிடும் போது தேவனுடைய இரக்கம் எங்களுக்கு கிடைக்கிறது. நாங்கள் ஜெபிக்கிறது எங்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்று ஆண்டவரே இந்த வார்த்தையின் மூலமாய் நாங்கள் கற்றுக்கொண்டோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த துர்க்குணத்திலிருந்து ஆண்டவரை வெளியே வரும்படியாய் ஜெபிக்கிற பைபிள் எத்தனையோ பேர் இந்த துர்க்குணத்தினால இந்த பொறாமையினால் அழிந்து போனார்கள் ராஜா. ஆண்டவரே கர்த்தாவே சப்ப லேயாளை பார்த்து ராகேல் பொறாமை கொண்டாள் என்று வேதத்துல பார்க்கிற ராஜா. யோசேப்பை பார்த்து அவருடைய சகோதரர்கள் பொறாமை கொண்டார்கள் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிற ராஜா. ஈசாக்கை பார்த்து பெலிஸ்தியர் பொறாமை கொண்டார்கள் என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அவர்களுடைய முடிவெல்லாம் ஆண்டவரே கர்த்தாவே விளைவுகள், அதனால ஏற்பட்ட விளைவுகள் எங்களுக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே ராஜா. அப்படிப்பட்டவர்கள் அழிக்கப்பட்டார்கள் ஆண்டவரே, நிர்மூலமாக்கப்பட்டார்கள் ஆண்டவரே. உம்முடைய ஆண்டவரே சப்பா சமூகத்தை விட்டு விலகி போனார்கள் ராஜா. ஆண்டவரே எங்களுக்கும் ஆண்டவரே அப்படிப்பட்ட துர்க்குணங்கள் இராதபடி இந்த நாளிலே அந்த துர்க்குணங்கள் எங்களிடத்தில் இருக்கும் என்றால் அதை அறிக்கை செய்கிறோம். அதை விட்டு விடுகிற ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படியாய் செய்ய வல்லமுடைய தேவன் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.